மிகவும் சக்தி வாய்ந்த ஆவணி அமாவாசை தினம். முக்கியமாக அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டு வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையோடு வர்றது சுக்கிர அமாவாசையாக வருகின்றது. நாளை இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிய நேரம் பனிரெண்டரை மணிக்கு மேலே தான் அமாவாசை திதி ஆரம்பிக்கின்றது. இது இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதிய நேரம் வரைக்கும் இருக்குது. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அது காட்டன் துணி இல்லை வெல்வெட் துணி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் உட்கார்ந்து இதை பண்ணுங்கள். நேரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் கல்லுப்பு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு கைப்பிடி கல்லுப்பு அதில் வைங்க. முடிந்தால் ஒரு ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமோ அதில் வச்சுக்கோங்க. இதனுடன் சேர்த்து தங்கமோ வெள்ளியோ ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் வைங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா விரலி மஞ்சளை வச்சுக்கோங்க. தங்கமும் வெள்ளியும் இல்லைன்னு சொல்கிறவங்க விரலி மஞ்சளை வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணு பொருள் நீங்கள் இந்த மஞ்சள் நிற துணியில் போட்டுருக்கீங்க. ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது இந்த மூன்றையும் ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இதை மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காட்டிக்கோங்க. இதற்கப்புறமா உங்கள் வீட்டினுடைய அந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய நிலைவாசலில் கட்டிடணும். இதை நிலைவாசல் நீங்கள் கட்டிட்டு மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று இதில் இருக்கின்ற கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மங்கள பொருட்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மாதம் மாதம் அமாவாசை தினத்தில் இந்த முடிச்சை நீங்கள் புதியதாக மாற்றிக்கிட்டே வரணும்.